அன்பு சகோதரர் நடிகர் விஜய் அவர் பல்வேறு நலத்திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றார். யார் நலத்திட்டங்கள் செய்தாலும் மக்கள் சேவை செய்தாலும் நல்ல விஷயம்தான். ஐயா பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல்ல பல்வேறு உச்சங்களை தொட்டவர். 3 முறையாக முதலமைச்சராக அரியணையில் அமர்ந்து விட்டார். இன்னைக்கு அவருக்கு 75 வயதானாலும் தேர்தல் களத்தை சந்தித்து இந்த கட்சியை காப்பாற்ற வேணும், தனது காலத்திலேயாவது இந்த கட்சியை காப்பாற்ற வேணும் என்ற முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கின்றார். எனக்கு நான் இவ்வளவு செஞ்சிருக்கேன், அதனாலதான் இந்த பதவியில தொடரணும்னு நான் ஆசைலாம் கிடையாது. இப்ப இல்லாட்டி அடுத்து ஒரு வாய்ப்பு, அது இல்லாட்டி இன்னொரு தடவை ஒரு வாய்ப்பு. ஆனால் இந்த களத்தில், போர்க்களத்தில் எந்த ஆயுதத்தை தூக்கினால் எதிரி வீழ்வார் என்பது முக்கியம். அந்த ஆயுதத்தை இந்த 2 பேர்களும் தூக்கினால்தான் அந்த எதிரி வீழ்வார் என்பது தமிழக மக்களுடைய எதிர்பார்ப்பு, தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பு. அதற்கு என்னுடைய இந்த முடிவு ஒரு காரணம்.
சார், போடி தொகுதிக்கு இடைத்தேர்தல் தான் நிப்பீங்களா சார்?
சார், இப்ப 2026ல விஜய் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சு தேர்தலில் போட்டியிடுன்னு சொல்றாரு. அந்த நேரத்துல உங்க அணி அவரோட கூட்டணி வைக்குமா, இல்ல அவர் சக போட்டியாளர் நினைக்குமா? விஜய் அரசியல் வருகை எப்படி பாக்குறீங்க?
ஜனநாயக நாட்டுல எல்லாருமே அரசியல் வரணும். விஜய் அன்பு சகோதரர் நடிகர் விஜய் அவர் பல்வேறு நலத்திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றார். யார் நலத்திட்டங்கள் செய்தாலும் மக்கள் சேவை செய்தாலும் நல்ல விஷயம்தான். ஸோ அடுத்த கட்ட முயற்சியாக அரசியல் கட்சி தொடங்கி அடுத்த பரிணாம வளர்ச்சிக்கு அவர் இது ஆசைன்னு சொல்ல முடியாது. சில பேருக்கு எப்படி சொல்றது, மோட்டிவேஷனா இருக்கும். அப்ப அந்த ஒரு மோட்டிவேஷன், அந்த ஒரு லட்சியம், மோட்டிவேஷன் தமிழ்ல லட்சியம் அந்த பாதையில் அவர் பயன்படுத்தினால் அது தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்ல ஒரு பாதையை வகுத்து தந்தால் அவரோட இணைந்து செயல்படுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
சார், போடி தொகுதிக்கு இடைத்தேர்தல் வந்தா நீங்க நிக்க வாய்ப்பு இருக்கா சார்?
வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு.
சார், ஒரு கேள்வி. நீங்க நீர் மேலாண்மை தலைவராக இருந்தீங்க.
இது எல்லா கட்சிக்கும் பொதுவான கேள்வியா?
ஆமா சார், எல்லா கட்சியும் பொதுவானது.
எல்லா கட்சிக்கும் பொதுவான கேள்வி.
நீங்களும் தேர்தல் வாக்கு கொடுத்துருக்கீங்க.
சரி,
கடந்து வந்த மக்களவை உறுப்பினர்கள்.
ஓகே ஓகே.
நீங்க வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுக்குறீங்க சார்.
அதாவது நம்ம தேனி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆண்டிப்பட்டி தொகுதியில முதல் முதலாக நின்னார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பாக. புரட்சி தலைவர் வருவதற்கு முன்பு ஆண்டிப்பட்டி எப்படி இருந்துச்சு, அவர் வந்ததுக்கு பிறகு எப்படி இருந்துச்சு, அடிப்படை வசதிகள் அந்த காலகட்டத்துல அவர் செஞ்சார். ஒண்ணு.
ரெண்டாவது, அம்மாவுடைய காலகட்டத்தில் ஆண்டிப்பட்டி தொகுதியில் நின்னாங்க. அம்மாவோட காலகட்டத்தில் ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தேனி மாவட்டத்தில் குடிநீர் பிரச்சனை தீர்ப்பதற்கு என்னென்ன வழி நான் உங்களுக்கு இது தனிப்பட்ட முறையில் கொடுக்குறேன். போடிநாயக்கனூர் சட்டமன்ற தொகுதியில, நம்ம பெரியகுளம் சட்டமன்ற தொகுதியில நின்னாரு போடினா ஐயா ஓபிஎஸ். அவர் இந்த பகுதியில குடிநீர் பிரச்சனை தீர்ப்பதற்கு குடிநீர் பணிகளுக்காக எத்தனை நூற்றுக்கணக்கான கோடி ரூபாயை கொண்டு வந்து செயல்படுத்தினார் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் மத்திய அரசாங்கம் மூலமாக நான் பாராளுமன்ற உறுப்பினராக ஆண்டிப்பட்டி பகுதியில அந்த 450 கிராமங்களுக்கு வந்து குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட்டது. நான் ஜல்ஜீவன் மிஷன் மூலமாக நான் அதில் வந்து standing committee member. Central Water Commission அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு. அது தமிழ்ல வந்து நீர் மேலாண்மை வாரியம். அது மூலமாக ஒரு டீம், சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு டீம் வந்து சேட்டலைட் சர்வே பண்ண வச்சு எந்தெந்த பகுதியில் ஆழ்துளை கிணறு வெட்டலாம், எந்தெந்த பகுதியில் வந்து தண்ணி பற்றாக்குறை இருக்கிறப்பெல்லாம் எப்படி வந்து நிரந்தரம் பண்ணலாங்கிற ஒரு ஸ்கெட்சு வந்து போட சொல்லி அது ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ரெடி பண்ணி அதை மத்திய அரசாங்கத்திற்கு சமர்ப்பணம் செய்வதற்கு நான் முயற்சி எடுத்து அந்த பணிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அடுத்து வர இருக்கின்றதுல மத்திய அரசாங்கம் அந்த பணியை ஆண்டிப்பட்டி பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நீர் பிரச்சனையை முதன்மையாக நிறைவேற்றும்.
கடமை அதே சார், கடமை ஒன்றியத்துக்கு.